Hello friends, welcome to Abisri Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. சிகப்பரிசி கஞ்சி தாங்க செய்ய போகிறேன். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சிகப்பரிசி எடுத்துருக்குறேங்க. இதை வாணலில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து நம்ம கஞ்சி செய்யும்போது நல்லா வாசனையோடு சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வெடித்து வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வறுபட்டு வெடித்து வருதுங்க. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து வறுத்து வச்சுருக்கிற சிகப்பரிசியை தண்ணியில் 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு கல் இல்லாமல் அரிச்சு எடுத்துக்கலாங்க. அரிச்ச அரிசியில் தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றா ரெண்டாக உடச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பருக்கியாக இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாதுங்க. அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா கரெக்டாக இருக்குங்க. நம்ம நார்மலாக உப்புமா செய்கிற வெள்ளை ரவையை விட கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சா கரெக்டாக இருக்குங்க. அடுத்து கஞ்சி செய்கிறதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேங்க. அதில் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தனோ அதே டம்ளரில் 6 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பிஞ்ச் போல் மஞ்சள் தூள், 4 பல் போல் பூண்டு, பொடியாக நறுக்கின மல்லி இலை ஒரு கொத்து, 2-3 புதினா இலையை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற சிகப்பரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உடனே கலந்து விடுங்க, இல்லைனா கட்டி விழுந்துடும். இது கூடவே இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து அதையுமே இது கூட சேர்த்துக்கலாங்க. ஆக்சுவலாக காரத்துக்கு 2 வரமிளகா கிள்ளி போட்டிருப்பேங்க. அதை நான் வீடியோவில் காட்ட மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டு மூடி வச்சு ஒரு 7-8 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது குக்கர் விசில் வந்து ஆஃப் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், சாப்பாடு மாதிரி தாங்க ஃபஸ்ட்டு வெந்து வந்திருக்கும். இப்போது அதை ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. கலந்து விட்டால் கூட போதுங்க. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் திக்காக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஃபைனலாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு 2-3 நிமிஷம் போல் கஞ்சி நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம ஊற்றின தண்ணியுமே நல்லா திக்காயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் திக்காயிடுங்க. அவ்வளோதான், ஹெல்த்தியான சிகப்பரிசி கஞ்சி ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு தடவை இந்த மாதிரி சிகப்பரிசியில் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்டை மறக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. Thank you.